இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் அந்த பதிலாக திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ஒட்டன்சத்திரத்துக்கு மிக அருகில் உள்ள கொண்டரங்கி மலை. இந்த மலை வந்து ஏறிக்கிட்டு இருக்கோம். இந்த மலை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்ப்போம்.
கொண்டரங்கி மலை உச்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவன் வந்து அமைஞ்சிருக்காப்புல. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து தவம் செய்த மலை அப்படின்னு சொல்லப்படுது. இதோட கீழே வந்து இதோட வரலாறு வந்து ஒரு போர்டில் போட்டிருக்காங்க. அது வந்து அர்ஜுனன் தவம் செய்த மலைன்னு போட்டிருக்கு. மலையோட மொத்த உசரம் பார்த்திங்க அப்படின்னா மூவாயிரத்தி எண்ணூறு அடிக்கு மேலே வந்து மலையோட மொத்த உசரம் வந்து செங்குத்தாக வந்து இந்த மலையோட ஏற்றம் வந்து இருக்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு பதைபதைப்பு ஏற்படுத்தக்கூட ஒரு விஷயமா தான் இருக்குது. மலையோட உச்சியிலேருந்து பார்த்திங்க அப்படின்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரமோட ஃபுல் வியூ வந்து இதில் தெரியும். பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதை பற்றி ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலில் வந்து கொடுத்துருக்கோம். நன்றி நண்பர்களே.